இந்த முதலாம் தேதி காலை வேளையில் வந்திருக்கிறவங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். கர்த்தர் அந்தந்த நாளுக்கு அதன் அதன் பாடு போதும் என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதத்துக்கான எல்லா காரியங்களையும் கடந்து வரும் பலனையும் சத்துவத்தையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள யாவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நாம் ஒளி வீசும் ஆண்டு என்று தியானித்து வருகிறோம். இந்த திருமண்டலம் நமக்கு தரை தந்திருக்கிற தலைப்பு ஒளி வீசும் ஆண்டு. உலகத்தில் நாம் வாழுகிறதை ஒருவேளை நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன, வித்தியாசமாய் செய்கிறது என்ன, நம்மளை பார்க்கிறவர்கள் இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் சற்று வித்தியாசமாய் வாழுகிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆண்டு இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் எடுத்த வசனம் பரிசுத்த யோவான் எழும்பூர் எழுதின நற்செய்தி முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. மனிதனுடைய வாழ்க்கை என்பது பள்ளம் மேடை தாண்டி போக வேண்டும், இருள் ஒளியை தாண்டி போக வேண்டும். ரெண்டையும் இந்த உலகத்தில் மனிதன் தாண்டி போக வேண்டும். இருளை மனிதன் தாண்டுவது கடினமான ஒன்று. ஏனென்றால் இருள் என்பது செயலிழக்க வைக்கும் என்று சொல்லுகிறார்கள். இருள் என்பது செயலிழக்க வைக்கும் என்று சொல்லுகிறார்கள். இருள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடக்கி போட்டுவிடும், முடக்கி போட்டுவிடும். ஒருவேளை எல்லா இடத்திலும் இருள் இருக்கிறது, எங்கே போவது? இருள் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே வரும் போராட்டங்கள், நமக்கு வரும் எதிர்காரியங்களை கண்டுபிடிக்க முடியாத ஒன்றாய் மாறிவிடும். நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைக்கு இருள் நம்மை தள்ளிவிடுகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவருக்கு இருளும் வெளிச்சமும் சரி. இருளும் ஒன்றுதான், வெளிச்சமும் ஒன்றுதான். அவரை இருளும் கட்டுப்படுத்தாது, வெளிச்சமும் கட்டுப்படுத்தாது. கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஆண்டவர் யார் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சமமானவர். எந்த ஒரு இருளின் காரியங்களும் அவரை அட்டாக் பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய ஆண்டவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில செயல்படுவதற்கென்று கொடுத்திருக்கிற நல்ல காரியம் வெளிச்சம் என்று சொல்லுகிறார். இந்த வெளிச்சம் எங்கிருந்து வருகிறது? ஒளியினிடத்திலிருந்து வருகிறது. ஒளி இல்லாமல் வெளிச்சம் இல்லை. ஒருவேளை வெளிச்சம் வேண்டுமானால் ஒளி வேண்டும். ஒளி யார்? இயேசு கிறிஸ்து. ஒளி யார்? இயேசு கிறிஸ்து. நானே உலகத்தின் ஒளியாயிருக்கிறேன். இந்த ஒளி நமக்குள் வரும்போது நமக்குள்ளிருந்து வெளிச்சம் பிரகாச ஆரம்பிக்க முடியும். இயேசு கிறிஸ்து வராமல் நமக்குள்ளிருந்து வெளிச்சம் பிரகாசிக்காது. இயேசு எனக்குள்ளே வருவாரானால் எனக்குள்ளே இருந்து வெளிச்சம் பிரகாசிக்க ஆரம்பித்து விடும். ஒருவேளை அந்த வெளிச்சம் முதலாவது என்ன செய்கிறது, என்னை எப்படி பிரகாசிப்பிக்க செய்கிறது? இன்னைக்கு அநேகர் உலகத்தில் சுருண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். தலை கவிழ்ந்து வாழ்கிறதை பார்க்கிறோம். எழும்பி நடக்க முடியாமல் வாழுகிற சூழலிலே இருக்கிறதை பார்க்கிறோம். செயல்பட முடியாத சூழலிலே வாசிக்க நாம் வாழ்கிறதை பார்க்கிறோம். ஏன் இப்படி வாழ்கிறோம் என்றால், உலகத்தில் என்ன நடக்கிறது என்றே நமக்கு புரியவில்லை. நமக்குள்ளே என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. நமக்குள்ளே நடக்கிற காரியமே நாம் அறிய முடியாமல் வாழ்கிறோம். ஆதலால் ஆண்டவர் முதலாவது இந்த உலகத்தில் ஒளியா எனக்குள் வருகிறபடினால முதலாவது அவர் செய்கிற காரியம் என்ன என்று வாசிப்பினால, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம்.
கர்த்தர் நல்லவரும் உத்தமருமானவருமாயிருக்கிறார்.
ம்
ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார்.
கர்த்தர் நல்லவர், உத்தமர். அவரை நீங்க கெட்டவர்னு சொல்ல முடியாது. அவர்கிட்ட கை நீட்டி ஒரு குறையும் காமிக்க முடியாது. ஒரு குறையும் அவர்கிட்ட நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அவர் என்னை பார்த்து இந்த வழி தவறு என்று சொல்லுகிறார். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். எனக்குள் இருக்கிற ஆண்டவர் யார்? நான் என்னை பிரகாசிப்பிக்க செய்ய வேண்டுமானால், நான் இந்த உலகத்தில் பிரகாசிக்க வேண்டுமானால் அவர் யார்? முதலாவது நீங்கள் வேதத்தை படிக்க வேண்டியது, அவர் நல்லவர், உத்தமர். அவர் எனக்கு எதுவும் கேடு செய்தார் என்று சொல்லவே முடியாது. அவர் எதையுமே தீமைக்கு செய்ததே சரித்திரத்திலே கிடையாது. நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிகிறார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல வாசிக்கிறோம், அவர் பரிசுத்தாவியினாலும் வல்லமையாலும் அவர் நிரம்பி இருந்தபடியினால் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராயும் சுற்றி திரிந்தார். நன்மை செய்வதுதான் அவருடைய பழக்கம். தீமை என்பது அவரிடத்தில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல ஆண்டவர் எப்படி என்னை இதை அறிய செய்கிறார் என்றால், எனக்கு அது புரிவதில்லை. எனக்கு அது புரிவதில்லை. எனக்கு புரிவது கடினமாக இருக்கிறது. ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த பாடு, என்னால் அடுத்த பக்கம் போக முடியவில்லை. இப்படி ஒரு நிலை வரும்போது நான் திணற ஆரம்பிக்கிறேன். நான் திணற ஆரம்பிக்கிறேன். எனக்குள் கடவுள் இருக்கிறாரா இல்லையா, செயல்படுகிறாரா செயல்படவில்லையா, என் ஜெபம் கேட்கப்படுதா கேட்கப்படவில்லையா, நாங்கள் கூடி ஜெபிப்பதனால் எங்களுக்கு வருகிற நன்மை என்ன, நான் கடவுளுக்கு பயந்து நடப்பதனால் எனக்கு வருகிற நன்மை என்ன என்ற கேள்விகள் அடுக்கு அடுக்காய் பிசாசானவன் நமக்குள்ளே கொண்டு வந்து கொண்டே தான் இருப்பான். இதற்கு பதில் இல்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து யார்? என்னை பிரகாசிப்பிக்கிற தேவன். என்ன பண்ணுகிறார்? முதலாவது பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். என்ன சொல்லுகிறார்? நீ போற வழி சரிதான், நீ போற வழி சரிதான், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நீ போற வழி சரிதான், தப்பே கிடையாது, கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்க, இந்த ஒரு நம்பிக்கையை ஒரு மனிதனுக்குள் தராவிட்டால் அவன் பிரகாசிக்கவே முடியாது. என்னை நானே குற்றப்படுத்தி என்னை நானே ஒருவேளை ஏமாற்றி வாழுகிற ஒரு காலம். என் பாவம் மன்னிக்கப்படவில்லை, என்னுடைய குற்றம் மன்னிக்கப்படவில்லை, எனக்குள்ள இருக்கிற பிரச்சனை என் பாவத்தினாலே வருகிறது என்று என்னை நான் மறுபடி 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 கஷ்டப்படுத்துவேனானால் மனோதுக்கம் ஆவியை முறித்து போடும். மனோதுக்கம். இந்த ஒன்றாம் தேதி கால வேளையில நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம் என்ன? உங்களுக்குள் எழுகிற மனோ துக்கம் வருமானால் ஒன்றே ஒன்றை செய்யுங்கள், இயேசுவே எனக்கு விளங்க பண்ண. இதில் என்ன சொல்லுகிறார் வாசிங்கள். அதே இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தைஞ்சாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம்.
என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும்.
ம் ம்
கர்த்தாவே, உம்முடைய தயவினிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும்.
ம் இதுல என்ன இருக்கு? ஒரு பிரச்சனையின் வழியா அவன் கடந்து போறான். ஒரு பிரச்சனை வழியா கடந்து போறான். இவனால என்ன செய்ய முடியல, தாண்டுவோமாங்கிற நம்பிக்கை இல்லை. என்ன தாண்டுவோமாங்கிற நம்பிக்கை இல்லை. ஒரு பிரச்சனையின் வழியாய் இவன் கடந்து போகிற ஒரு சூழல் வருகிறது. இவன் எல்லாம் நன்றாய் தான் ஜெபிக்கிறான். ஆனால் இவன் என்ன எழுதுகிறான் என்றால், என் இள வயதின் பாவங்களை நினையாதிரும். என்னமோ இவன் இவன் செய்த பாவத்தை, இளவயதின் பாவத்தை என்ன ஆண்டவர் நினைத்து மனதில் வைத்திருக்கிறார் என்ற ஒரு பயம் அவனுக்குள்ளே இருக்குது. இது எந்த அதிகாரத்துக்கு பின்னாலே வருகிறது என்றால், ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சவுல் அவனை கொல்ல எண்ணுகிறான். அந்த கொல்ல எண்ணும்போது தான் இந்த சங்கீதத்தை பாடுகிறார். சவுல் கொல்ல எண்ணும்போது தான் அவன் உள்ளத்தில் என்ன வருகிறது என்றால், ஆண்டவரே எனக்குள்ளே இன்னும் பாவம் இருக்கிறது. அது எப்போது உள்ள பாவம்? என் இளவயதின் பாவம். இந்த ஒரு காரியம் போதுங்க, நம்ம வாழ்க்கை செயல் இழந்துரும். இந்த ஒரு காரியம் போதும், நம்முடைய வாழ்க்கை செயல் இழந்து விடும். நம்ம பிரகாசிக்கப்பட முடியாது. எழும்பி மற்றவர்களுக்கு முன்பதாக பிரகாசமாய் வாழ முடியாது. எனக்குள்ளே நானே பாவி, எனக்குள்ளே மன்னிக்கப்படாத பாவம் இருக்கிறது, நான் எப்படி பிரகாசிக்க முடியும்? இதை தாவீது பல ஆண்டு காலம் மனதில் வைத்திருந்தான். அதெல்லாம் சொல்லி இன்ன என் இளவயதின் பாவங்களை நினையாதிரும். இளவயதின் பாவங்களை ஆண்டவர் நினைச்சாரா? நினைக்கவே மாட்டார். இதுக்கு முன்னால் ஒரு சங்கீதம் அவன் பாடுறான் பாருங்க. நூற்றி மூணாம் சங்கீதத்தை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? அவனே பாடுறான். எப்படி பாடுறான் அப்படின்னா, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் நாம என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே மறவாதே. பதினொன்னாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார்.
விலக்கினார். அவர் பாவத்தை நினைப்பதே கிடையாது. இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று ஒரு மனிதன் சொல்லிவிட்டான், ஆனால் பாவம் மன்னிக்கப்பட்டு விடும். ஒன்றே ஒன்று பிரச்சனை. எது பிரச்சனை தெரியுமா? நான் ஒரு ஐநூறுரூவா கலான்ட்டேன் கோயிலில் இருந்துன்னு வச்சுக்கோங்க. இயேசுவே நான் செய்தது பாவம் மன்னித்துக்கிறேன்னு சொல்லிட்டா எது மன்னிக்கப்படும்? பாவம் மன்னிக்கப்படும், சாபம் பின்தொடரும். ஏன் ஐநூறுரூவா எங்கே பெறணும்? ஐநூறுரூவா எங்கே பெறணும்? காணிக்கைக்கு பெறணும். இங்கே தான் பிரச்சனையே இருக்கு. இந்த ஒன்று தான் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. பாவம் எளிதாய் மன்னிக்கப்பட்டு விடும், ஆனால் சாபம் பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். பாவத்தை மன்னிப்பது ஆண்டவருடைய வேலை. சாபத்தை சிலுவையில சுமந்து விட்டார். கலாத்தியர் மூணாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆனால் சாபம் எப்பொழுது ஒரு மனிதனை விட்டு போகும் என்றால் பாவம் பின்தொடரக்கூடாது. பாவம் மன்னிக்கப்பட்டு பின்பு பாவத்துக்கான காரணமும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும். இதுதான் முக்கியம். இது இல்லையிட்டால் என்னுடைய வாழ்க்கையில சாபம் பின்தொடர்தான் செய்யும். பாவம் மன்னிக்கப்பட்டாலும் என்று உள்ளத்தில் உறுத்துதல் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆதலால் தான் அவர் என்ன சொல்லுகிறார்? பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். எப்ப நான் தான் அந்த வழி, நான் தான் அந்த வழி. வழி யார்? இயேசு. சரிதான்? நான் உனக்கு அந்த வழியை தெரிவிக்கிறேன். நான் உனக்காக சிலுவையில் மரித்து விட்டேன், பாவங்களை எல்லாம் சுமந்து விட்டேன், பாவத்தின் தண்டனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டேன். பாவத்தின் தண்டனை உனக்கு வராது, ஆனால் பாவத்தின் சம்பளம் உன்னை பின்தொடர்ந்து விடும். ஆதலால் நீ செய்ய வேண்டியது என்ன? பாவத்தை மன்னிப்பு கேட்கும் போது பாவம் செய்தனால் வந்த லாபத்தை தூக்கி எறிந்து விடு, அதை கையில் வைக்காதே. இன்னைக்கு நிறைய ஒரு வீட்டில் போய் நாங்கள் ஜெபம் பண்ணா நோ ஆன்சர். ரொம்ப அழுது ஜெபம் பண்ணா என்ன வருதுன்னா, இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கான், இதை எடுத்து வெளியே போடியா, இது உனக்கு வேண்டாம், இது தேவையில்லை, இதை செய்யாத அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்துடுறோம். எனக்கு கடாச்சபுரங்கிற ஊரில் ஒரு உபவாச ஜெபம் நடத்தி முடிச்சுட்டு நான் வெளியே கிளம்பணும். ஒரு முப்பது பேர் இருந்து ஜெபம் பண்ண வந்தாங்க. முதல்ல ஒரு அம்மாவுக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு கடந்து போய் அப்புறம் விறுவிறு கடந்துட்டேன். திரும்ப அந்த அம்மா ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு ஜெபம் பண்ண வந்துச்சு. ஏம்மா நான் முதல்ல உனக்கு தானே ஜெபம் பண்ணேன் அப்படின்னு. அந்த அம்மா வந்து தலையில் அடிச்சு, எனக்கு நீங்கள் ஒழுங்காக ஜெபம் பண்ணலன்னுச்சு. எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. இந்த ஜெபம் பண்ணுறதுல ஒழுங்காக ஜெபம் பண்ணணும், ஒழுங்காக ஜெபம் பண்ணலையா? சரி, உடனே பக்கத்தில் ஒரு அம்மா பெந்தெகோஸ்தே அம்மா, ஐயா இன்னொரு நேரம் ஜெபம் பண்ணி விட்டுருங்களேன்னுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அதில் மறுபடியும் அந்த அம்மா தலையில் கை வைக்கும்போது என்ன சொன்னேன் தெரியுமா? என்ன காரியத்துக்காக உனக்கு ஜெபம் பண்ணணும்னு சொல்லு, பூமியில் இருவர் ஒருமனப்பட்டிருந்தா அதனால் இருவர் ஒருமனப்படுவோம் சொல்லுன்னு சொன்னேன். அந்த அம்மா என்ன சொல்லுச்சு தெரியுமா? எனக்கு கேன்சர், எனக்கு மூணு பிள்ளைகள், மூணு பிள்ளைகளுக்கும் கேன்சர், சாவின் விளிம்பு நிலையை தொட்டுக்கிட்டு இருக்கோம். ஓன்னு அழுதுச்சு.
எனக்கு ஒன்றுமே ஓடலை. உடனே நான் அமைதியாகி, ஆண்டவரே என்னோட பேசும், இந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு கற்றுக் கொடும். ஆண்டவர் உடனே என் முன்னால் பிரசன்னமாகி, இந்த அம்மா இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னால் ஒத்தைக்கு ஒரு வாலிபனை கொன்று அந்த தோட்டத்தில் குடியிருக்க அவட்ட சொல்லு அப்படின்னார். அவளை எட்டி பார்த்தேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு வாலிபனை ஒத்தைக்கு ஒரு பையனை கொன்று அந்த தோட்டத்தை எடுத்திருக்கல, அதை கொண்டு கொடு, உன் கேன்சர் நீங்கும், இல்லைன்னா குறித்த நாளில் சாவா அப்படின்னு சொன்ன. பாவம் விலகிட்டு எது விலகலை? சத்தம் போட்டு சொல்லுங்க. இதுதாங்க இன்னைக்கு பிரச்சனை. பாவம் எளிதாய் மன்னித்து விடும். இயேசு சிலுவையில் மன்னிப்பு கேட்டு விட்டார். சாபம் நீ வைத்துக் கொள்வது, நீங்கள் வாங்கிக் கொள்வது. உங்க வீட்டில் இது மட்டும் இல்லாம பார்த்துக்கோங்க, எந்த பிரச்சனைக்கும் நீங்க பதில் கண்டுபிடிச்சிடலாம். Very simple, very simple. இது செய்யலையா நீ எத்தனை இடத்துல போய் ஜெபம் பண்ணாலும் உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, வழியை தெரிவிப்பார், தப்பித்து கொள்ளும் வழி. அது புரியுதா? நல்லா புரிந்து கொள்ளுங்க, புரியுதா? அப்போ நீ முதலாவது என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் பிரகாசிக்கப்படணும்னா என் வாழ்க்கையில் என்ன குறித்து என்ன இருக்கக்கூடாது? பயம் இருக்கக்கூடாது. என்ன குறித்து எனக்கு பயம் இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியங்க. என்ன குறித்து எனக்கு பயம் இருக்கக்கூடாது. என்ன குறித்து எனக்கு இன்னும் பாவம் மன்னிக்கப்படலைங்கிற பயம் இருந்துச்சா யார் வழிகாட்டினாலும் கிடைக்காது. அதுக்கு காரணத்தை கண்டுபிடிங்க, ஈஸியாக ஜெயிச்சிடலாம். முதல் வழி, எந்த காலத்துலையும் வழிகாட்டுவார். அவரால் முடியாது, உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அவர் எளிதானவர், மிக எளிதானவர், சாதாரணமாக வந்து பேசக்கூடியவர். முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ முதலாவது ஆண்டவர் வழியை தெரிவித்து மனிதனோடு பேசுகிறார், மனிதனை பிரகாசிப்பிக்க செய்கிறார், பிரகாசிப்பிக்க செய்கிறார். என்ன முதலாவது அறிந்து கொள்ளணும். ரெண்டாவது நீங்கள் வாசிங்களா, அதே இருபத்தி ஐந்தாம் சங்கீதம், அதே இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பாருங்க, பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. நிறையா இருக்கு, நான் ரெண்டு வசனம் தான் சொல்ல போறேன்.
பயப்படுகிற மனுஷன் எவனோ
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு நாம் தெரிந்து கொள்ளும் வழியை.
அவனுக்கு
ரெண்டாவது, நீங்க பிரகாசிப்பிக்கப்படணுமா? நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க, உங்க பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு சாபெல்லாம் வேட்டு. இப்ப நான் யாரு? கர்த்தருக்கு பயப்படுறேன். கர்த்தருக்கு பயப்படுறேன்னா யாரு? நீதிமொழியில் எட்டு பதிமூணுல இருக்கு, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பய. பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு எப்படி நின்றுக்கிட்டீங்களோ, ஐயா நான் இந்த தப்பை செய்யவே மாட்டேன், இயேசுவே எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவர்களுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவர் ஒரு வழி வச்சிருக்காருங்க. அவர் எனக்கு என்ன வழி வச்சிருக்காரோ அந்த வழியில கரெக்டா நடத்துவார், நேர்த்தியா நடத்துவாருங்க. பதஷ்டமே வராது, பதஷ்டமே வராது. தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிக்கிறவர். என்ன யோசித்து பாருங்க, தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிக்கிறவர். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்னு தெரியாம குழம்புறோம். பிள்ளைகள் வாழ்க்கைக்கு என்ன செய்யணும், அது என் வாழ்க்கையை பத்தி நிலைவு என்ன, ஐயா என் பிரச்சனை என்ன, என் குடும்பத்தை பத்தி என்ன செய்யணும், என் தொழிலை என்ன செய்யணும், நிறைய பேர் கேள்வி கேட்காங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், முதல்ல எதை கையில் எடுங்க, பாவம் செய்யக்கூடாது என்ற தீர்மானத்தை கையில் எடுங்க. இந்த ஒன்னாம் தேதி நான் உங்கள்கிட்ட கேட்கறதா தான், தப்பே பண்ணக்கூடாது, மகா பரிசுத்தமாக வாழணும். நான் இந்த வருஷம் என்ன அதுக்கு தான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர்கிட்ட ஒன்னே ஒன்று சொன்னேன், ஆண்டவரே இது வரைக்கும் பாவம் செய்து கூட மன்னிப்பு கேட்டிருக்கேன், ஆனால் இந்த வருஷம் நான் எதிர்பார்க்கறது மட்டும் ஒரே ஒரு காரியம் என்னது தெரியுமா? கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, கிறிஸ்துவை எனக்குள் பிழைத்திருக்கிறார். நீர் விரும்பாததை நான் சிந்திக்க கூட செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு வாழ்க்கையை தாரும். அதுதான் இந்த இந்த வருஷம் ஒன்னாம் தேதி ஜனவரி ஒன்னாம் தேதி நான் கேட்டது. நீர் விரும்பாததை சிந்திக்க கூட நான் செய்யக்கூடாது. அப்பனா நான் இன்னும் கொஞ்சம் உங்கள்கிட்ட நெருங்குவேன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தர் தமக்கு பயந்தவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை அழகா போதிப்பார். யாருக்கு போதிச்சாரு? நிறைய பேருக்கு போதிச்சிருக்காரு. ஒரே ஒரு மனுஷன் மட்டும் சொல்றேன், ஆபிரகாம். கர்த்தருக்கு பயந்து நடந்தான்னு நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து நடந்தான். ஆபிரகாமுடைய பாவம் அவனை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் வேதத்தை படிப்பீர்களானால் ஆபிரகாமுடைய பாவம் அவனை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவனை குறித்ததான சில காரியங்கள் வேதத்தில் சற்று ஆழமாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்களானால் அவனோடு ஆண்டவர் பல வருடங்கள், பதிமூன்று வருடங்கள் அவனோடு பேசாமல் இருக்கிறார். பதினாறாம் அதிகாரத்தை வாசிப்பீர்களானால் ஆண்டவர் கிட்டத்தட்ட எண்பத்தாறு வயதிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வயது வரைக்கும் அவனோடு பேசவில்லை. பதிமூன்று வருடங்கள் ஆண்டவர் அவனோடு பேசவில்லை பேசவில்லை. இப்போ அவனை ஆண்டவர் மறுபடியும் தனக்கு உரியவனாய் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி விரும்புறதுக்கு அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவனை கூப்பிட்டார், உனக்கு கொடுத்த இந்த மகனை போய் பலியிடு என்று சொன்னார். என்ன சொன்னார்? உனக்கு கொடுத்த இந்த மகனை பலியிடு என்று சொன்னார். அவன் மன மனைவியினிடத்திலே சொல்லாமல் தான் என்ன செய்கிறான்? எழுந்து பலி செலுத்த போனான். பைபிள் என்ன சொல்லியிருக்கிறான்? அவன் எனக்கு இப்பொழுது பயந்து நடக்கிறவன் என்று அறிவேன். வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
அப்பொழுது அவர்,
அப்பொழுது அவர், பிள்ளை ஆண்டான் மேல் கை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே.
அவனுக்கு ஒன்றும் நீ அவனை உன் புத்திரன் என்றும்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீ அவனை புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்று பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
உன் ஏகசுதன் எனக்காக ஒப்புக்கொடுத்த நீ தேவனுக்கு பயந்து
முதல்ல ஏதோ அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டாடா ஆபிரகாம், பயப்படாத ஆபிரகாம், நீ எந்த காரியத்துக்காக தப்பு பண்ணியோ அதையே நான் திருப்பி கேட்கிறேன், உன் பிள்ளை எனக்கு கொடுன்னு. உனக்கு அவன் தான் குமாரன்னு தெரியும், அவன் ஒருத்தன் தான் உனக்கு பிள்ளைன்னு தெரியும். ஆனாலும் நான் சொன்னதை கேட்டு பலி செலுத்த வந்த உன்னை ஒப்பு கொடுத்தபடினால இப்பொழுது நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு பயப்படுகிறவன். இதுதாங்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. எனக்கும் என்னட்டையும் உங்ககிட்டையும் எதிர்பார்க்கிறது இதுதான். என் மகன் இந்த பாவத்தை செய்ய மாட்டான், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு என்ன நடக்கும்? நிறைய இருக்கு பைபிளில் இல்லாத ஆசீர்வாதமே. நீதிமொழிகளை மட்டும் இன்னைக்கு போய் உட்கார்ந்துக்கிட்டு கர்த்தருக்கு பயப்படுகிறவன் வர்ற ஆசீர்வாதத்தை அப்படி எழுதிக்கிட்டே வாங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப வேணுமாயா நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதத்தை உட்கார்ந்து படிச்சுக்கோங்க. இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிப்பான். அதுல இருக்கிற முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். கோயிலுக்கு வரும்போதெல்லாம் நீங்க கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து பாருங்க, கர்த்தருக்கு பயந்து உள்ள வாங்க. இங்க வரும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன உண்டு? கம்பல்சரி ஒரு பிளஸ்ஸிங் உண்டு, கம்பல்சரி உண்டு. உண்மையா சொல்றேன், நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? பயப்படாதீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பீர்கள். ஆதலால் இந்த நாளில் என்னை பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர் யார்? என்னை பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர் யார்? வழியை போதிக்கிறவர். அவருக்கு பயந்து நடந்தால் அவர் தெரிந்து கொள்ளும் வழியை போதிக்கிறவர். அவர் தெரிந்து கொள்ளும் வழியில போய் பாருங்க, உங்களை ஆண்டவர் பிரகாசிக்க செய்வார். அவ்வளவுதான், பயப்படாதீங்க.
அவரால் முடியாது ஒன்றுமே இல்லை, அவரால் முடியாது ஒன்றுமே இல்லை. தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வாடகை வீட்டில் இருந்தேன். அந்த வாடகை வீட்டுக்காரனுக்கும் எனக்கு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என்னன்னு சொன்னால், அந்த லெட்ரின் டேங்க் நிறைஞ்சிச்சு. அப்போ நான் அவரை கூப்பிட்டு, அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸர், ஐயா உங்கள் லெட்ரின் டேங்க் நிறைஞ்சிட்டு ஒன்று இதை அள்ளுங்க, அல்லனா ஏதாவது பண்ணுங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? டக்குன்னு உடச்சி அடுத்தவன் நிலத்துக்குள்ளே ஒரு குழாயை தொடக்கி விட்டார். நான் கேட்டேன், சார் இதில் நீதி இருக்கா? அவன் பார்த்தானே என்னை தானே அடிப்பான். அவனு சொன்னார், அப்பெல்லாம் முடியாது, தண்ணி தானே போயிட்டு போட்டுனார். நான் அன்னைக்கு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இவனால் நமக்கு கெட்ட பேர் வந்துடும், நம்ம ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணிட்டு அன்னைக்கு ரொம்ப வேதனையோடு நானும் என் மனைவியும் சர்வீஸுக்கு கிளம்புறோம். என் மனைவி அடுத்த ரூமில் இருந்து ஜெபம் பண்ணியிருக்கா, ஆண்டவரே இந்த ஆள் எங்களை கேவலப்படுத்திடுவான் போலையே அப்படின்ட்டு. இப்போ நான் ரெண்டு பேரும் வந்து காரில் ஏறி சர்வீஸ் போகிறோம். டிடி ஜெபக்குமார்னு ஒரு குருவானவர். நாங்கள் சாயங்காலம் ஒரு ஆராதனை நடத்திக்கிட்டு இருந்தோம், ஒரு சர்ச்சை தொடங்குறதுக்காக. அவர் வந்த உடனே சொன்னார், நீ ஒரு நல்ல சொந்த வீடு வச்சுருக்க, வாடகை வீட்டில் இருக்க, வாடகை வீட்டுக்காரனால உனக்கு பெரிய தொல்லையாக இருக்குல்ல, இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு உனக்கு வாங்குற நீ இருக்கிற இடத்துல உடனே போரை போடு, உனக்கு உடனே வீடு கிடைக்கும்னாரு. என் ஒய்ஃப் அங்கேருந்து என்னையை பார்த்தா நான் அவளை எட்டி பார்த்தேன். ஆராதனை முடிஞ்சிச்சு, ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணோம். நான் மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே நீர் எனக்கு சரியான வழியை போதிக்கிறீர். அடுத்த நாள் காலையில் போய் நான் வாங்கியிருக்கிற இடத்துல போர் போட்டேன். போர் போட்டவன் என்னை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? சார் எக்காலத்துக்கு இல்லை தண்ணி ஊற்றாது அப்படின்னா. அதுவும் ஈசான மூலையில் தான் என்ன வரணுமா, தண்ணி வரணுமா. கரெக்டாக எனக்கு எங்கே தான் வந்துச்சு? ஈசான மூலையில். அவன் பார்த்துட்டு சொன்னான், கடவுளும் கூட இருக்கார் சார்னா. என்ன நான் சொல்றது புரியுதா? கர்த்தர் தாம் பயந்தவனுக்கு தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். என் மகன் அந்த கோயில் அந்த வீடு பிரதிஷ்டை அன்னைக்கு, அடுத்த நாள் என் மகளுக்கு கல்யாணம் வச்சுருந்தேன். வீடு பிரதிஷ்டை அன்னைக்கு காலையில் எழும்பி என் மகன், இப்போ வீட்டை கட்டிட்டீங்க சந்தோஷமா இருக்குன்னா, நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எத்தனை வருஷம் இருன்னு சொல்கிறாரோ இருந்துக்க, கிளம்புன்னு என்ன செய்யணும், விட்டுட்டு போனோம். இது மேலே நம்பிக்கை வைக்காத, இது அநித்தியமானது. இதை விட மேன்மையான இடத்துக்கு உன்னை கொண்டு போனால் இதை விட்டுட்டு போம்பாரு, அதுக்கு உன்னைய தயார்படுத்திக்க. அதுதான் ஊழியண்டா, அதான் இயேசு. கர்த்தர் தாம் தா பயந்தவனுக்கு ஒரே இடம் டென்ட் அடிப்பார்லாம் சொல்ல மாட்டேன் நான். தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். பயப்படாத. உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன். காக்கைகளை கவனித்து பாருங்கள், விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் அவைகளை பிழைப்பூட்டுகிற பரமபிதா.
பயப்படாதீங்க உங்கள் பிள்ளைகளை நினைச்சு. இந்த ஒன்றாம் தேதி ஆண்டவருக்கு பயந்து நடந்துங்க. அவர் உங்களுக்குன்னு தெரிந்து கொள்கிற வழியை வைத்திருக்கிறார். தலை தாழ்த்துவோம், கண்களை மூடுவோம். ஆண்டவரே, எங்களை பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர், வழி தெரியாமல் இருக்கிறோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறோம். பயப்படாதே, கர்த்தர் தமக்கு பயந்தவனுக்கு தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று சொன்னது போல உமக்கு பயந்து நடக்கிற கிருபையை எங்களுக்கு தந்து நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற வழியை நாங்கள் அறிந்து கடந்து செல்ல எங்கள் சபையில் உள்ள அத்தனை பேருக்கும் விசேஷமாக இந்த காலையில் வந்து உம் மத்தியிலே உட்கார்ந்து உம்மை நோக்கி பார்க்கிற உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டும், எங்கள் அம்மாவை குறித்து என்ன செய்ய வேண்டும், என் சகோதரர்களை குறித்து என்ன செய்ய வேண்டும், என் குடும்பத்தை குறித்து என்ன செய்ய வேண்டும் என்று கலங்கி நிற்கிற இந்த கால வேளையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீர் தெரிந்து கொள்ளும் வழியை போதித்து ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.